ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட வசியத்தையுமே மூணே நாட்களில் முறிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் போட்டிங்க இப்போ பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், இப்போது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சாமி இந்த மாதிரி என்னுடைய கணவன் வந்து வேற ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை என்னோடய மனைவி வந்து இந்த மாதிரி வேற ஒரு விஷயத்தில் மாட்டிட்டு இருக்காங்க, இல்லை மகன் மகள், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பிரயோகத்தை சொல்கிறேன், சரிங்களா? இந்த பிரயோகத்தை போட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா எப்பேற்பட்ட வசியமாக இருந்தாலும் சரி, அது மூணே நாளில் இதை இது பண்ணிடும், சரிங்களா? மூணே நாளில் முறுவாடை பண்ணி மீண்டும் வந்து அவங்கள வந்து பழைய நிலைக்கு மீண்டும் கொண்டு வந்து விட்டுரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான முறை இது. இது அவங்க வந்து பிரயோக முறைகள், அதாவது வந்து வசியத்துக்கு பிரயோக முறைகள்னு பார்த்தீங்கன்னா பல முறைகள் இருக்குது. ஈடு மருந்து, இந்த மாதிரி மை ஓட்டம், அதே மாதிரி எந்திர ஓட்டம், பாவை ஓட்டம், குடுவை ஓட்டம், இப்படி நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம், சரிங்களா? இப்படி வந்து நிறைய பிரயோக முறை இருக்குது. அதுலேயே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில தேவதைகள் வந்துட்டு அவங்க மேலே வந்துட்டு பூசை கட்டி அவங்க மேலே ஏவல் விடுவாங்க, சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான பிரயோகம் இருந்தாலும் அதையுமே வந்து முறுபாடு பண்ணிடும். இப்போ அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி நாள் அன்னைக்கு இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமியில் ஆரம்பித்து நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள், சரிங்களா? 3 நாட்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த பௌர்ணமி முடிஞ்சு முதல்ல வரக்கூடிய 3ஆம் தேய்பிறை நாள் அன்னைக்கு நீங்கள் இந்த பூஜை வந்து முடிக்கலாம், சரிங்களா? அப்போ நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும், இந்த பூஜை முழுக்க முழுக்க எங்கே பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு வெளியே வந்து பண்ணிக்கிறது ரொம்பவுமே அதிக சிறப்பு. வீட்டுக்கு வெளியே வந்து நல்ல ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்த சுத்தம் பண்ணி இந்த பூஜை வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி Siddergal உடைய நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல ஒரு தளவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து நீங்கள் முறையாக சுடல் சாம்பல், அது கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா படிகாரம், அதுக்கப்புறம் துருசு, சரிங்களா? இந்த படிகாரத்தையும் துருசையும் வந்து நல்லா இடித்து நீங்கள் வந்து நல்லா இது மாதிரி பவுட்ரு மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். பவுட்ரு மாதிரி செஞ்சு அதை வந்து சுடலை சாம்பலோடு சேர்ந்து கலக்கி அதை வந்து தளவாழை இலை மேலே விரித்து கொட்டி பரப்பி விட்டுட்டு, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு அதனுடைய மையப்பகுதியில் வந்துட்டு ஒரு கருங்கோழியினுடைய முட்டை, அது வந்து ஒரு சில இடங்களில் விற்பாங்க, நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. கருங்கோழியினுடைய முட்டையை வாங்கி கருங்கோழியினுடைய முட்டையில் வந்து கருப்பு கலர் மார்க்கரில் சம்மந்தப்பட்ட நபரோட பேரை நீங்கள் வந்து தலைமாற்றி எழுதணும். தலைமாற்றி எழுதி அதை வந்து எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சிடணும். படையலெல்லாம் வச்சுட்டு வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிங்க. வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி 3 நாட்கள் தொடர்ந்து மந்திர உச்சாரணம் கொடுத்து 3வது நாள் வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா, ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த இதை எடுத்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு கருப்பு வர்ண பட்டு துணியை வச்சு பட்டு நூலால் சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஓடும் நீரில் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் முறுவடாயிரும். முறுவடாகி மூண்டும் வந்து பழைய நிலைக்கு அவராக வந்துட்டு திரும்பி வந்துடுவாங்க. அதை நீங்கள் வந்து கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை வந்து டக்குனு குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.